இன்றைக்கி ஆந்திரா வந்தோம் ஆந்திரா வந்து இன்னைக்கு வந்து காலேஷ்து ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம் இது சுகபெருமானம் பார்க்க வந்த ரொம்ப நாளாக ஆசை அந்த ஆசைக்கு இன்னைக்கு ஆந்திரா வந்தாச்சு அதை வந்தோடன்னே ஆந்திராவில் வந்து மஞ்சளை கிளை வச்சு அவங்களுக்கு கொடுத்துருக்குன்னு ஒரு ஆசை கூட காவிலாம் கொடுத்து குடுத்துறேன் மஞ்சள் சவுண்ட்டு கேட்க எப்படி சரி கேட்கும்ல கேட்கும் கேட்காத ரேஸை கேட்டா என்ன ஆக போங்க சரி சமச்சேஜிப்பா நாங்கள் சர்வீஸெல்லாம் வந்தோம் பாருங்கள் நல்லா ஆரம்பிச்சு இன்னொருதான் இருக்கான்

இப்போ வந்து நாங்க கோயில்கிட்ட வந்தாச்சு இப்ப நான் இங்க மஞ்சள் விட்டு சாமி பகன் கோயில் கிட்ட வந்தாச்சு கும்பிட போறேன் திருவிழா போல ரொம்ப சூப்பரா இருக்கு அதனால வந்து என் கூட வந்து இன்னைக்கு தெலுங்குல பேசுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்களை கொண்டு வந்தேன் அவன் இன்னைக்கு கோயில் முன்ன உட்கார வச்சு தம்பி இருக்கு இன்னைக்கு ஏ அன்னதான போடுறாங்களாப்பா போய் வந்தாரு ஏன் சாப்பிட்டேனா சாப்பிடலாம்

पता तो साईयों जब टा ऑडम चला नहीं आंधे हो कहाँ पर रही तो तो <laughs> तो थी सम्बेरू सापनूं बोम्बटी सिंह सम्बेरू नजी सिवा बरत सिवा बरत और पेरू और फिर उधर बरता है नाना बरता है नाना बरता है अब सिवा बरत கோயிலுக்கு வந்தாச்சு கோயில வந்து இப்போ மேதனை போனோம் நடந்து போகணுமா மலையில் நடந்து போனதுக்கு சிவங்குருமா கோயிலுக்கு வரணும் ரொம்ப ஆசைப்பட்டேன் நான் கோயிலுக்கு உள்ளே போகிறோம் இல்லை வாங்க போல வாங்க வாங்கி தொடுக்கா போட்ட மாட்டேன் ஆல் இல்லை நிற்கிறேன் என்ன இது அப்ப இது பேருக்கு இன்னைக்கு வந்து சாமிய வந்து நல்ல கும்பிட்டாச்சு தலையாடுதான் பின்னாடி தெரியுங்களுக்கு இன்னைக்கு சாமியை வந்து நல்ல கும்பிட்டாச்சு நல்லா கும்பிட்டாச்சு இல்லை ஊடு விடும் பேசாதல ஆ சாமி நல்லா கும்பிட்டாச்சு இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் இந்த கோயிலுக்கு வந்தாச்சு இன்னைக்கு நல்ல தரிசனம் சாமி அம்மாள் எல்லாத்தையும் நல்லது ரொம்ப அம்சமாக இருக்குது கோயிலுக்கு வந்தது அதனால் இன்னொரு நாள் நம்ம கண்டிப்பாக வரணும் வந்து ஆமாம் இந்த இது இது கும்பிடலையாப்பா கரு பாகம் கணப்பட்டே நாகசாமிக்கு வந்து நான் ஒரு தவறு பண்ணி விட்டேன் என்னன்னாச்சுன்னா ஒரு தெரியாம ஒரு பாம்பை நான் விட்டா அது வந்து எனக்கு மனசு உரமா இருந்துச்சு அதாவது கோயிலுக்கு வந்த சாமிக்கு போவோம் போவேன்லா தூரு தூத்து அத்தூர் அ தூக்கிட்டு அத்தூர் ஆ முதல்ல நினச்சி ஜோதி ஏன்னா இப்போ குவாலிப்பீடு கால கழுவக்கூடாது கோயம்பு காலங்கள் வருது முதல்ல நினச்சி தண்ணி தொழிச்சிட்டு போயிருக்கேன் ஞானியும் கோயில் இருக்குப்பா